வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு மினி டிராக்டருக்கு பயன்படும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு reverse forward rotavator மற்றும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு பதினாறு பிளேடு ரோட்டோவேட்டர், ஆனால் ஆல்டர் பண்ணி இருபது பிளேடு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இம்ப்ளிமெண்ட்டோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த ரோட்டோவேட்டர் பொறுத்தளவுக்கு சக்திமான் கம்பெனி தயாரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தோரு மாடல் ரோட்டோவேட்டர். இந்த ரோட்டோவேட்டர் பொறுத்தளவுக்கு இருபது பிளேடு போடுற மாதிரி ஃப்ளாஞ்சை வந்து புதுசாக போட்டு இருபது கத்தி மாட்டி வச்சுருக்கிறாங்க. பதினாறு பிளேடுக்கான கம்பெனி ஃப்ளாஞ்சும் இருக்குது. இந்த சக்திமான் ரோட்டோவேட்டர் பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோரு மாடல் நல்ல கண்டிஷனில் தான் உள்ளது. விற்பனைக்கு வந்திருக்கிற ரெண்டாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்துட்டிங்கன்னா அதுவும் வந்து சக்திமான் கம்பெனி தயாரிப்பு reverse forward rotavator விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த ரோட்டோவேட்டர் பொறுத்தளவுக்கு புதிய ரோட்டோவேட்டர், கிட்டத்தட்ட வெறும் ஒரு மணி நேரம் தான் ஓட்டியிருப்பாங்க. இந்த ரொட்டவேட்டரோட மாடல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த reverse forward rotavator பயன்படுத்த உங்களோட டிராக்டர் ஹெச்பி ரிக்குவயர்மெண்ட் பார்த்துட்டிங்கன்னா மினிமம் பதினஞ்சு முதல் இருபத்தஞ்சு ஹெச்பி இருக்கிற மினி டிராக்டருக்கு இந்த ரொட்டவேட்டர் வந்து பயன்படுத்தலாம். இப்போ இந்த ரொட்டவேட்டர்ஸோட விலையெல்லாம் பார்த்துக்குவோம், எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்குவோம். இந்த reverse forward சக்திமான் ரோட்டோவேட்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா திருச்சிக்கு அருகில் இருக்குது. இதோட கேட்கும் விலை அறுபத்தி மூணாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இதுவும் புது ரோட்டோவேட்டர் தான், புதுசு கிட்டத்தட்ட எழுபதாயிரரூவா வருது. இரண்டாவது இம்ப்ளிமெண்ட்டோட விலை மற்றும் இடத்தை பார்த்துக்குவோம். இந்த சக்திமான் ஆல்ட்ரு பண்ண இருபது பிளேட் ரோட்டோவேட்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த சக்திமான் ரோட்டோவேட்டரோட கேட்கும் விலை நாற்பத்தேழாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். அது போக பதினாறு பிளேடுக்கான ஃப்ளாஞ்சும் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறாங்க, அது கம்பெனியோடு வந்தது. இந்த இம்ப்ளிமெண்ட்ஸ் வாங்க விருப்பமுள்ளோர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.